அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ரமதான் மாதத்தின் மூன்றாவது வியாழக்கிழமை. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் அமல்களை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஓதுவதற்கு மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். வாழ்க்கையில நிறைய சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு புரியாது சில டைம்ல. ஏன்னா எதுவுமே கை கூடாத மாதிரி இருக்கும், எல்லாமே நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும். தொடர்ந்து கஷ்டங்கள், பிரச்சனைகள் சொல்லிட்டு லைஃப்ல ஏதாவது குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்த துவாவை ஓதி வரும்போது நிச்சயமாக நல்ல மாற்றத்தை காணலாம். நம் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிச்சயமாக நாம் உணரலாம். ஒவ்வொரு நல்லதும் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். எல்லா நல்லவற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அமைத்து கொடுப்பான். அவ்வளவு சிறந்த ஒரு துவாவை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி ஓதணும்னா, இன்னைக்கு வியாழக்கிழமை ஒரு நாள் முழுக்க இந்த துவாவை ஓதுங்க. ஒரு நாள் முழுக்கனா ரொம்ப டைம்லாம் ஓதணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓதணும்னு அவசியம் இல்லை. சின்ன துவா தான் இது. மூணே மூணு முறை ஓதுனா போதும். ஏன்னா நீங்க காலையில ஓதுனா இன்ஷா அல்லாஹ் மாலைக்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு துவா தான் இது. ஏன்னா இந்த துவாவை ஓதி காலையில் துவா ஓதி மாலையில் பதில் கிடைத்த ஒரு சிறப்பான ஒரு துவா இது. எப்படி நீங்க ஓதலாம்னா, இன்னைக்கு வியாழக்கிழமையில ஃபஜ்ரு தொழுவீங்க. ஃபஜ்ரு தொழுதுட்டு ஒரு 3 முறை ஓதுங்க. அதே மாதிரி அடுத்தது துஹர், அப்புறம் அசர் சொல்லிட்டு தொழுதுட்டு 3 முறை ஓதுங்க. நோன்பு டைமா இருக்கிறதால எப்படியும் இஃப்தார் டைம்ல நம்ம துவா செய்வோம். இஃப்தார் டைம்ல கேட்கிற துவா கபுல் ஆகும். அதனால கூடுதலா அந்த டைம்ல ஒரு 3 முறை இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. பிறகு மஹ்ரிப் தொழுதுட்டு 3 முறை ஓதுங்க, இஷா தொழுதுட்டு ஓதுங்க. இதே மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா இந்த துவாவை நீங்க ஓதுங்க. மூணு மூணு முறை மனசார ஓதுங்க. நிச்சயமாக பதில் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். இந்த துவாவை பத்தி நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திய துவா இது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவா ஓதுவதற்கு முன் எந்த ஒரு வேலையும் இல்லாம, இருக்க வீடு இல்லாம, கல்யாணம் ஆகாம சொல்லிட்டு ஒரு நிராயுத பாணியான ஒரு நிலையில அவங்க இருந்தாங்க. ஒரு பயந்த ஒரு நிலையில் இருந்தாங்க. தன் நாட்டை விட்டு ஓடி வந்து ஒரு இருக்க வசிப்பிட இல்லாம ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலையில இருக்கும்போது இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட உதவி தேடினாங்க. அதே மாதிரி அன்று மாலைக்குள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் வாழ்க்கையையே மாற்றினான்.
இந்த துவா ஓதி அன்று மாலைக்குள் அவருக்கு நல்ல வேலை கிடைத்தது, இருக்க வீடும் அமைந்தது, நல்ல துணை அமைந்து அவருக்கு திருமணமும் நடைபெற்றது. இப்படி படிப்படியான எல்லா நல்லதுகளும் அல்லாஹ் சுபானு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். இந்த துவா ஓதியதன் காரணமாக இதை நாமும் ஓதி கேட்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் சுபானு தாலா நமக்கும் உதவி செய்வான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இது நடந்தா நல்லா இருக்கும் நம்ம வாழ்க்கையில, இது கிடைச்சா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுவோம்ல. அந்த மாதிரி நீங்க எந்த நல்லது நடக்க விரும்புறீங்களோ அந்த நல்லதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த துவாவை நீங்க கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இப்போ அந்த துவா என்னன்னு நான் ஓதி காமிக்கிறேன். நீங்களும் இதை ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இந்த நாள் முழுக்க ஓதிட்டு வாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். நான் இதில் சொல்லியிருக்கிற எண்ணிக்கை 3 முறை, குறைந்தபட்சம் ஒரு 3 முறை ஓதுங்க. 3 முறை ஓதுனாலே இன்ஷால்லா அதற்கான பலன் கிடைக்கும். நீங்கள் மனசார பொருள் உணர்ந்து ஓதுனா, நீங்கள் விரும்பினா இதை விட அதிக எண்ணிக்கையிலும் ஓதி கேட்கலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி கேளுங்க. அதற்கான பலனை நிச்சயமாக அடைந்து கொள்வீர்கள். நீங்கள் எந்த நல்லது வேண்டி இந்த துவாவை ஓதுறீங்களோ அல்லாஹ் சுபானு தாலா உங்களுக்கு அந்த நல்லதை தர நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. அனைத்து நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேர அல்லாஹ் சுபானு தாலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.